Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம கோமதி இருந்துட்டு மயிலை வற்புறுத்தி சாப்பிட்றதுக்காக கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து உட்காரவும் வைக்கிறாங்க. ரெண்டு இட்லியை போட்டுட்டு இங்கே பாரு மயிலு, சாப்பிடு மயிலுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மயில் இருந்துட்டு சரவணன் மூஞ்சவே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த பாண்டியன் இருந்துட்டு இங்கே பாருப்பா மயிலு, நீ யாருமே எதிர்பார்க்காம நீ சாப்பிடு மயிலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல மாமா இல்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கவும் நம்ம சரவணனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன, தட்டிலேயே கையை கழுவிட்டு அவர் பாட்டுக்கு எழுந்து போயிடுறாரு. டே சரவணா, ஏன்டா சாப்பிடாம எழுந்து போற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்கவும் நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாரு, இங்க பாரு கோமதி, யாரு சாப்பிட்டா என்ன சாப்பிடலன்னு என்ன, நீ உட்காந்து சாப்பிடு, இங்க பாரு மயிலு, யாரையும் எதிர்பார்க்காம உன்னோட வயிற்றுக்கு நீ சாப்பிடு மயிலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு இல்ல மாமா எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துடுறாங்க. எழுந்திரிச்சிட்ட உடனே நம்ம பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்க பாரு கோமதி, உன்னோட பையன் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நானும் கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏதாச்சும் அவன்கிட்ட கேட்டா என் பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு, அந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு சரி பண்ண வைக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே எதிர்த்து பேசுறான். என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்? என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சாதானே அதை தீர்த்து வைக்கிறதுக்கு. எதுவுமே சொல்லாம தீர்த்து வச்சிருவீங்களா தீர்த்து வச்சிருவீங்களான்னு கேட்டா எப்படி தீர்த்து வைக்கிறது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கிட்ட கேட்கவும் கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க, நான் போய் கேட்கறேன், நீங்க கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. என்ன பொறுமையா இருக்கிறது, இனிமேல நான் பொறுமையா இருக்கிற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு அங்க சோபாவை நின்றுட்டு நம்ம அதாவது சரவணன் கிட்டே கேட்டுட்டே இருக்காங்க. இங்க பாருடா சரவணா, உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லுடா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, போயிட்டு எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பொறுமையா பதில் சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருடா சரவணா, இப்பெல்லாம் உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்குடா, நீ இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணதே கிடையாதேடா, என்னடா ஆச்சு உனக்கு? கரெக்டா சொன்னங்கம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப நிம்மதியே இருந்தேன், ஆனா இப்போ என்னோட நிம்மதியெல்லாம் போயிட்டு நான் ஒரு ஜடம் மாதிரி இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. டே சரவணா, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு அவனுக்கு சாமியா போகணும்னு ஆசை இருந்துச்சு போல, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இங்க பாருடா, நீ கல்யாணம் வேண்டான்னு சொல்லியிருந்தா அப்பவே நீ தீர்மானமா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லியிருக்கணும். ஆனா நாங்க வற்புறுத்தணும், அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்ன பாத்தியா, அதுல இருந்தே உன்னோட என்னன்னு தெரிஞ்சு போச்சுடா. இங்க பாருடா, உனக்கு என்னதான் பிரச்சனை, இப்ப சாமியாரா போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட சரவணன் வந்துட்டு ஆமாப்பா எனக்கு சாமியாரா போகணும், அந்த வாழ்க்கையில் தான் எனக்கு நிம்மதியான வாழ்க்கை இருக்குதுன்னு எனக்கு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில இருந்துட்டு மாமா என்ன மாமா இதெல்லாம், ஏன் மாமா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில இருந்துட்டு சரவணன் கிட்ட போவோம். நம்ம மயில் மேல இருக்க கோவத்துல இங்க பாருடி, என்கிட்ட பேசாத, இங்க இருந்து போயிடு, இங்க பாருங்க மாமா, நீங்க என் மேல எவ்வளவு கோவப்பட்டாலும் பரவாயில்ல, இப்படி எல்லாம் பேசாதீங்க மாமா, ஏன் மாமா இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே நல்லவங்க மாதிரி போயிட்டு சரவணன் கிட்ட பேசுவோம். சரவணன் பயங்கர கோவத்தோட மயிலை தள்ளி விட்டுடுறாங்க. இதை பார்த்து பாண்டியனுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. டே சரவணா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லடா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கப்பா, எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? என்னோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு புரியுமா? இல்ல சொன்னாதான் நீங்க புரிஞ்சுப்பீங்களா? எதுக்காக நீங்க திரும்ப திரும்ப என்னோட கஷ்டத்தை இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு புரியல. என்னை கொஞ்ச நேரம் தனியா விட்டாவே நான் சரியாயிடுவேன். ஃபர்ஸ்ட் இங்க இருந்து எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை பார்த்த கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்கண்ணே, நீங்க நேத்து சொன்னீங்கல்ல என்கிட்ட, நீங்க யாரோ ஏமாத்திட்டீங்கன்னாலாம் சொன்னீங்க, யாருன்னா ஏமாத்துனது? இவங்க ஏமாத்துனாங்களா உங்களை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கரமான ஷாக்ல அது யாரோ கதிரை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்கண்ணே, நீங்க யாரோ ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க, அவங்க யாருன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அவங்களால தான் நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுல இருந்து வெளியே வர முடியாம நீங்க எவ்வளவு தவிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க ரொம்ப நாளா தூங்குறதே இல்லை நைட்ல, ஏன்னா இப்படி எல்லாம் பண்றீங்க? காலையில போயிட்டு அந்த கடையில மாடு மாதிரி உழைச்சிட்டு வர்றீங்க, அந்த டயர்ட்லயே தூக்கம் வரும். ஆனா நீங்க ஒரு நாள் கூட தூங்கி நான் பார்த்ததே இல்லைண்ணே, ஏன்னா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுண்ணே. உன்னோட கஷ்டத்தை வெளியே சொன்னாதானே அதாவது அந்த கஷ்டமெல்லாம் பாதியாவது குறையும். ப்ளீஸ்ண்ணே, என்னன்னு சொல்லுங்கண்ணே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் அதாவது பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா கதிரு, நீ அவன்கிட்ட எதுவும் கேட்காத, அவன் பெரிய மனுஷன் ஆயிட்டு இருக்கிறான், அவன் பிரச்சனைய அவனையே பார்த்துப்பானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நம்ம சரவணனை ரொம்பவே கோவப்படுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இங்க பாருங்க, எல்லாரும் நிறுத்துங்க, இப்போ இவ்வளவு நான் ஏன் இப்படி இருக்கேன், எதுக்காக இப்படி இருக்கேன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு, ஆமாடா, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே அதை தீர்த்து வைக்கிறதுக்கு. இப்போ நீ இப்படியே இருந்துட்டு இருந்தனா நான் எப்படியும் அதாவது உன்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கு அதை எப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் அதை சரி பண்ண பார்ப்பேன் சொல்லுடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, நீ இந்த பிரச்சனை நீங்க தாங்க மாட்டீங்க சொன்னா அப்படின்றதுனாலதான் இப்ப வரைக்குமே நான் சொல்லாம இருக்கேன். இந்த விஷயத்த சொன்னாங்கன்னா நீங்க கஷ்டப்படுவீங்கன்றதுக்கு நான் தான்மா என்னோட மனசுலயே வச்சு நான் புடுங்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. டேய் சரவணா, என்னடா சொல்ற, நீ சொல்றதே எனக்கு என்னால ஏத்துக்கவே முடியலடா, என்னடா விஷயம் சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது ராஜ் இருந்துட்டு, அந்த நகை விஷயத்துலதான் மாமாக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருக்கும், அதனாலதான் மாமா இப்படி ரொம்பவே கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்மளே எல்லா உண்மையும் அத்தை கிட்டயும் மாமா கிட்டயும் சொல்லிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, அவன் பெரிய ஆளாயிட்டேன்ல கோமதி, அவன் பிரச்சனையை அவனே பார்த்துப்பான், விட்டுரு அப்படின்றாங்க. இங்க பாருங்க, அப்படியே விடுற அளவுக்கு நான் என்ன கல்லு மனுஷக்காரியா சொல்லுங்க, இப்படி என்னோட பையன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத என்னால பார்க்க முடியாது. இங்க பாருடா சரவணா, பிளீஸ்டா, என்னடா சொல்லுடா அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து மயில் இருந்துட்டு, மாமா ப்ளீஸ் மாமா, எதுவும் சொல்லாதீங்க மாமா, வாங்க மாமா ரூம்ல போயிட்டு பேசலாம் அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஏச்சி நிறுத்தடி, உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு, என் பக்கம் வந்து இப்ப நிக்காத, என் மூஞ்சில முழிக்காத, என்கிட்ட பேசாதன்னு உன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன், எதுக்காக என்கிட்ட போய் வந்து பேசிக்கிட்டே இருக்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போயிடு அப்படின்றாங்க. டி சரவணா, அந்த அளவுக்கு மயில் என்னடா பண்ணா? இங்க பாருங்கம்மா, அவளை பத்தி சொன்னா என்ன மாதிரி தாம்மா நீங்களும் நடந்துப்பீங்க அப்படின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்டால் நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஃபர்ஸ்ட் என்னென்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மா இவ 12th தாம்மா படிச்சிருக்கா, எம்ஏ படிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட பொய் சொல்லி பொய் சொல்லி நம்மளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கோமதிக்கு அப்படியே மயக்கம் வந்துடுது. மயக்கம் வந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே நம்ம ராஜு, கதிரு, நம்ம பாண்டியன் இவங்க எல்லாருமே சேர்ல உட்கார வச்சுட்டு தட்டி எழுப்பிட்டு இருக்காங்க. என்னம்மா இதை சொன்னதுக்கே நீங்க இவ்வளோ ஷாக்கானா எப்படி, இன்னும் நிறைய விஷயம் இருக்குதுமா இவளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. நான் சொல்றேன் பாரு கேளுங்க, இவ்வளவு நாளா சொல்லுங்க என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டே தானே இருந்தீங்க, இப்ப கேளுங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையா சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, இவ எம்ஏ படிச்சிருக்கன்னு 12th தான் படிச்சிருக்கா, அது மட்டும் இல்ல இவ என்னோட 2 வருஷம் பெரியவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியனுக்கும் சரி கோமதிக்கும் சரி நெஞ்சு வெடிச்சிடுற மாதிரி நெஞ்சு பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொழந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு ஆனா என்னென்ன சொல்றீங்க? ஆமாடா கதிரு, இவ இன்னும் என்னென்னலாம் பொய் சொல்லியிருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சா உங்களுக்கு நெஞ்சு வெடிச்சு செத்து போயிடுவீங்க. அதை இத்தனை நாளா என் மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நரக வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இவளை பார்க்க பார்க்க அவ்வளோ வயித்தெரிச்சலா இருக்கு. இவளை அப்படியே பாக்குற போதெல்லாம் செவுத்துல முட்டி அப்படியே சாகடிச்சிட்டும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வெறி பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, டே சரவணா என்னடா நீ இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்காதடா, கொஞ்சம் பொறுமையா இருடா, உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, உனக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்குடா, நீ கொஞ்சம் பொறுமையா இரு, பேசிக்கலாம், பொறுமையா இருடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு, மாமா என்னாச்சு மாமா, இப்படி எல்லாம் நடந்துக்காதீங்க மாமா, எனக்கு பயமா இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் கிட்ட வந்து பேசுவோம். அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த பூச்செடி எடுத்து, இங்க பாருடி, என்கிட்ட இருந்து நகர்ந்து போ, என்கிட்ட வராத நீ அப்படின்னு சொல்லிட்டு கீழே போட்டு உடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் அப்படியே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கர கோவம் வந்து, இங்க பாருடி, என்னோட பையன் மேலதான் எல்லா தப்பும் இருக்கிற மாதிரி இத்தனை நாளா என்னோட பையன் மேல இவ்வளவு குறைய சொல்லிக்கிட்டு இருந்தேடி, என்னோட பையன் என்னமோ உன்னை கொடுமைப்படுத்துற மாதிரி எங்க கிட்ட எல்லாம் சொன்னியேடி, இதெல்லாம் என்னடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லத்த, என்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியலத்த, அதனாலதான் உங்ககிட்ட இப்படி எல்லாம் சொல்லிட்டேன் அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியனும் பயங்கர ஷாக்கோட என்ன பேசுறதுன்னு தெரியாம மயில முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜு இருந்துட்டு, அக்கா என்னக்கா இப்படியெல்லாம் ஒருத்தர் உலகத்துல இருப்பாங்களான்னு தோணுதுக்கா, ஏன்க்கா மாமாவை இப்படியெல்லாம் ஏமாத்துனீங்க, மாமா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க, அவருக்கு ஏதாச்சும் இதை மனசுக்குள்ளேயே போட்டு அவருக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது சொல்லுங்க, உங்களுக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா? அது மட்டும் இல்லாம மாமா மேல எப்படி ஒரு பழிய நீங்க தூக்கி போடுறீங்க, அதாவது உங்களை விட்டுட்டு வேற யாரோ பொண்ணை பார்த்ததுனாலதான் உங்ககிட்ட இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாய் கூசாம இப்படி பொய் சொல்றீங்களே, உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு, உங்களுக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இல்லவே இல்லையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல ராஜி, இங்க பாருங்கக்கா, அதாவது உங்க இப்ப தெரிஞ்ச எனக்கே இப்படி உங்க மேல இவ்வளவு கோவம் வருதுன்னா மாமாக்கு எவ்வளோ கோவம் வரும், மாமா எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம ராஜு இருந்துட்டு மயில்கிட்ட சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருப்பா மயிலு, உன் மேல நான் இந்த வீட்டுல இருக்கிறவங்களை விட உன் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணியிருக்கே, அதுவும் இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு என்னோட பையன் மேலதான் எல்லா தப்புமே இருக்கிற மாதிரி எப்படி உன்னால பேச முடிஞ்சு மயிலு அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, என்னோட நிலைமைய நீங்களாச்சும் புரிஞ்சுக்கோங்க மாமா, ப்ளீஸ் மாமா. என்ன நிலைமை, எங்களெல்லாம் முட்டாளாக்கிட்டே நீ உன்னோட வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும், அதுதானே உன்னோட நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல மாமா, என்னோட வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனையை தாண்டி வந்திருக்கேன். என்னோட அப்பா அம்மா தான் இந்த எனக்கு ரொம்ப நாளா கல்யாணம் நடக்காம இருந்ததுனால இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க மாமா அப்படின்றாங்க. அதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா, எங்களெல்லாம் பார்த்தா இளிச்ச வாய் மாதிரி தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேட்குறாங்க. இல்ல மாமா ப்ளீஸ் மாமா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பாரு, என்கிட்ட பேசாத, ஃபர்ஸ்ட் உங்க அப்பா அம்மா வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது சரவணன் வந்துட்டு இங்க பாருங்கம்மா, இது மட்டும் இல்ல, அவ நிறைய பொய் சொல்லியிருக்கா, இன்னும் சொல்றேன் கேளுங்க. இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ கொஞ்ச நாளா வேலைக்கு போயிட்டு இருந்தால, அவ என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தான்னு உங்களுக்கு தெரியுமா? அவ வேலைக்கு போயிட்டு இருந்தது வந்து ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு நான் ஹோட்டலுக்கு சாப்பிட போனேன். அப்பதான் இவ ஹோட்டல்ல வேலை பார்க்கறான்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் இவகிட்ட கேட்ட போது என்கிட்ட என்ன சொன்னான்னு தெரியுமா? அப்பயாவது உண்மையை சொல்லியிருந்தா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்குமா. அப்ப கூட அவ உண்மையை சொல்லல. என்னோட சர்டிபிகேட் தொலைஞ்சதுனால நான் கொஞ்ச நாள் இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. வீட்டுல இருக்கிறவங்க யார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லாதீங்க, நான் ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கறேன்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் ராஜியும் ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க. இப்போ நான் இந்த மாதிரி இந்த இருக்கேன்னா, அதாவது ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போறேன்னு தெரிஞ்சா அவங்க எல்லாம் என்ன ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. அதனால கொஞ்ச நாளைக்கு மட்டும் சர்டிபிகேட் வர வரைக்கும் நான் இந்த வேலையை பாத்துக்கிறேங்கன்னு சொல்லிட்டு என்னென்னமோ புழுகு மூட்டை மாதிரி புழுகி என்கிட்ட தள்ளனா தெரியுங்களா? அதெல்லாம் நம்பி நான் ஒரு சரி இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ இந்த வேலைக்கெல்லாம் போறாளே, இவ படிச்ச வேலைக்கு போகட்டுமேன்றதுக்காக அவ காலேஜுக்கு போயிட்டு சர்டிபிகேட்டை வாங்கி கொடுக்கலான்றதுக்காக அவளை ஒரு நாள் காலேஜுக்கு கூட்டிட்டு போயிட்டேன். அங்க வச்சுதான் இவ என்கிட்ட 12th படிச்சிருக்கான்ற விஷயத்தையே சொன்னான் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு வாய் மேல கையை வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, இந்த விஷயம் தெரிஞ்சு இவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கேடி அப்படின்னு சொல்லிட்டு இவ இனிமே நம்ம வீட்லயே இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு நாள் உங்ககிட்ட வந்து இவளை அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்துடுறா. அவங்க அம்மாக்கு கால் வலிக்கு கீழே விழுந்து கால் சுளுக்கிக்கிச்சு என்னமோ சொல்லி உங்ககிட்ட அவங்க அம்மாவுக்கு வீட்டுல விட்டுட்டு வரட்டான்னு கேட்டலம்மா, அப்பதாம்மா இந்த பிரச்சனையே நடந்துச்சு. என்னடா சொல்ற, அவ்வளவு நாளா இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு? ஆமாம்மா, அவ்வளவு நாளா தான் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு விஷயமா தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். இங்க பாரும்மா, அப்ப வந்து அப்ப ஏன்டா என்கிட்ட சொல்லல? அம்மா, அப்போ அரசியோட பிரச்சனை நடந்துட்டு இருந்தனால நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்ல முடியலம்மா. அரசி பிரச்சனையிலே நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. இந்த பிரச்சனையை வேற உங்ககிட்ட சொன்னா நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்கன்றதுக்காக தாம்மா நான் எதுவுமே உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன்.
அப்போ அவங்க வீட்டில் எடுத்துட்டு போய் விட்டுட்டு வந்தம்மா. விட்டுட்டு வந்துட்டேன். வந்துட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வரத்துக்காக இவ்வளோ பெரிய பொய் நம்ம தலையில எல்லாம் மிளகா அரைச்சிருக்காமா இவ. நம்ம வீட்டுக்கு வரத்துக்காக மாசமா இருக்கிறேன்னு பொய் சொல்லி வீட்டுக்குள்ள வந்தாமா. சரி மாசமா இருக்காளே, இனிமேலாச்சு இந்த தப்பெல்லாம் மன்னிச்சு நம்ம ஏத்துக்குவோமே அப்படின்னு அவளை சந்தோஷமா நான் பார்த்துக்கணும்னு நினைச்சேம்மா. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட எத்தனையோ முறை அவளை ஸ்கேன் பண்றதுக்காக கூட்டிகிட்டே இருந்தோம். ஆனா அவ கொஞ்ச நாளா இழுத்து போட்டுட்டே இருந்தா. அது எதுக்காகன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ண அப்புறம் தானே நம்ம தெரிஞ்சிச்சு, இவ இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி நம்ம வீட்டுக்கு வரத்துக்காக கேவலமான ஒரு பொய்யை சொல்லியிருக்காமா. இப்படிப்பட்டவளை என்கிட்ட நீ அவகிட்ட நல்லா பேசு நல்லா பேசுனா நான் எப்படிம்மா பேச முடியும்? அது மட்டும் இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க அப்பா வேலைக்கு வேலை இல்லை, அதனால நம்ம கடைக்கு வேலைக்கு வரேன்னு சொன்னப்போ நான் எத்தனை தடவை உங்ககிட்ட சொன்னேன் வேலைக்கு வேண்டாம் வேண்டான்னு, அவரை அனுப்பாதீங்க, அவர் இந்த கடைக்கு வேண்டான்னு சொல்லி எத்தனை முறை உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் யாராச்சும் என் பேச்சை கேட்டீங்களா? அவர் வந்த மொத நாளே ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை சாமான எல்லாத்தையும் எங்ககிட்ட கூட கேட்காம, அப்பா கிட்ட கிட்ட கேட்காம, கணக்குலையும் எழுதாம அவர் பாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்காருமா. அடுத்த நாள் வந்து கல்லால அவருக்கு தேவையான காசு எல்லாத்தையும் அவர் பாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்காருமா. கணக்குல கம்மியா இருக்கு கம்மியா இருக்குன்னு அப்பா வீட்டுல சண்டை போட்டுட்டு இருக்காருல்ல, அதுக்கெல்லாம் காரணம் இவங்க அப்பா தாமா. இப்படி ஒரு திருட்டு குடும்பத்துல பொண்ணு எடுத்துட்டோமேன்னு நினைச்சு அசிங்கமா இருக்குதுமா. என்னால வெளியே சொல்ல முடியல. இப்படி ஒரு அசிங்கத்தை என்னால எப்படிம்மா வெளியே சொல்ல முடியும்? இப்படி ஒரு பொண்டாட்டியை கட்டிட்டு இருக்கியா, இப்படி ஒரு குடும்பத்திலேயா பொண்ணு எடுத்திருக்கேன்னு நீங்க எல்லாம் என்ன கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டே சொல்றாரு. அதுக்கப்புறம் டி சரவணா என்னடா சொல்ற நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இது மட்டும் இல்ல, தீபாவளிக்கு நீங்க எல்லாருமே பலகாரம் சுட்டுட்டு இருக்கப்போ அரசி இருந்துட்டு தீபாவளிக்கு நீங்க படத்துக்கெல்லாம் போயிருக்கீங்களான்னு கேட்டப்போ இவ ஏதோ பதில் சொல்லி மீனா வந்து உங்களுக்கு 30 வயசான்னு கேட்டாங்கல்லம்மா, அதுக்கு இவ என்னென்னமோ சொல்லி மழுப்பிக்கிட்டு இருந்தால, இப்போ அவ அப்போவே பொய் சொல்றான்னு எனக்கு தோணுச்சுமா. அதனாலதான் இவகிட்ட போயிட்டு ஆதார் கார்டு கேட்டேன், உன்னோட வயசு என்னன்னு கேட்டேன். மாமா உங்களோட வயசு 2 வயசு கம்மி வயசு தான் அப்படின்னு அப்ப கூட என்கிட்ட பொய் சொன்னாம்மா. அப்பயாவது என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. அவகிட்ட எத்தனையோ முறை ஆதார் கார்டு கேட்டேன், ஆதார் கார்டு தொலைஞ்சு போச்சு, எங்கேயோ வச்சுட்டேன் மறந்துட்டேன் அப்படின்னு எதை எதையோ சொல்லி என்கிட்ட அந்த ஆதார் கார்டை கொடுக்காம வச்சுட்டு இருந்தாம்மா. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு வந்து உங்ககிட்ட எல்லாம் ஹோட்டலிஸ்டுக்காக கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க, அதுக்கு ஆதார் கார்டு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே ஆதார் கார்டை கேட்டேன்லம்மா. அப்போ கூட அவ ஆதார் கார்டு என்கிட்ட கொடுக்கவே இல்லைம்மா. இதுக்காக தான் அவகிட்ட ஆதார் கார்டு கேட்டேன். ஆனா ஆதார் கார்டு கொடுக்காம என்கிட்ட எப்படியெல்லாம் பொய் சொன்னான்னு தெரியுமாமா. அந்த பொய்யாலே எனக்கு ரொம்ப மனசு வெறுத்து போயிட்டம்மா. அதனாலதான் இவ கொடுக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு ஒரு பொய்யை சொல்லி அவங்க அப்பா கிட்ட இருந்து ஆதார் கார்டை வாங்கி பார்த்தா அவ என்னோட 2 வருஷம் பெரியவளா இருக்காமா. இப்படியாப்பட்டவளை எப்படிம்மா என்ன ஏத்துக்க சொல்றீங்க? ஒவ்வொரு விஷயத்துலயும் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கா, நம்ப வச்சு நம்ப வச்சு எனக்கு கழுத்தை அறுத்திருக்காமா. இதை செய்யறதுக்கு பதிலா என்ன கழுத்தை அறுத்து போட்டிருந்தா கூட நிம்மதியா சந்தோஷமா செத்திருப்பேம்மா. இவ என்ன எதுக்காகமா இவ்வளவு கொடுமைப்படுத்தணும் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதிக்கு பயங்கர கோவத்தோட போயிட்டு நம்ம அதாவது மயில்கிட்ட, இங்க பாருடி, ஏதோ என்னோட பையன் மேலதான் தப்பு இருக்க மாதிரி எல்லா விஷயத்தையும் சொன்னேன், இப்போ மன்னிப்பு கேட்டுட்டா எல்லா விஷயமும் முடிஞ்சு போமாடி. என்னோட பையன் எப்படி இருக்கான்னு பாருடி, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பையன் இப்போ எப்படி இருக்கான்னு மட்டும் பாருடி. என்னோட பையனை நான் எப்படியெல்லாம் பாத்துக்கிட்ட தெரியுமா? ஒரு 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 நாள் கூட அவன் கண்ணுல இருந்து தண்ணி வந்திருக்காரு, அந்த அளவுக்கு தாண்டி என்னோட பையனை வளர்த்தேன். ஆனா இப்போ என்னோட பையன் கண்ணுல இருந்து மாலை மாலையா தண்ணி வருதுடி, பாருடி எப்படியெல்லாம் வருதுன்னு, எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்திக்கிறேன்னு பாருடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம மயில் கிட்ட சொல்லவும் மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, என்னோட வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல அத்தை, அதனாலதான் இப்படி ஒரு பொய்ய சொல்லிட்டேன் அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி, திரும்ப திரும்ப பொய் சொல்ற வேலை வச்சுக்கிட்டேன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும் தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அத்தை, நான் தெரியாம பொய் சொல்லிட்டேன் அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்திலே 2 அடி அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே அத்தை ப்ளீஸ் அத்தை, என்ன அடிக்காதீங்க அத்தை, ப்ளீஸ் எனக்கு வலிக்குது அத்தை அப்படின்றாங்க. வலிக்குதாடி, என்னோட பையனுக்கு எப்படி வலிக்கும், அவன் எப்படி அழுதுகிட்டு இருக்கான்னு பாருடி, என்னோட பையனை கண்ணுல பார்க்க முடியலடி, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடி, இந்த பெத்த வயிறு குளிர வச்சு தாண்டி பார்ப்பாங்க, ஆனா பெத்த வயிறை இந்த மாதிரி எரி வச்சு பாக்குறியடி, நீ நல்லா இருப்பியடி, நாசமா போயிடுவடி, என்னோட பையனை இப்படி அழுக வச்சிருக்கேடி, ஃபர்ஸ்ட் உங்க அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணு, அவங்கள வர சொல்லு, ஃபர்ஸ்ட் அவங்கள வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு அத்தை ப்ளீஸ் அத்தை, அம்மா அப்பாலாம் வேண்டாம் அத்தை, நான் இனிமே எந்த பொய்யுமே சொல்ல மாட்டேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி, உங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, இப்பவே வர சொல்லு, ப்ளீஸ் வர சொல்லிடு, அதுக்கப்புறம் நான் நடக்கிறதே வேறங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது அரசு இருந்துட்டு, இங்க பாருங்க அண்ணி, நீங்க இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலை பண்ணிருப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல அண்ணி. அது மட்டும் இல்லாம என்னோட அண்ணனை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கீங்க, என்னோட அண்ணன் இப்படி இருந்து நான் எப்பவுமே பார்த்ததுல தெரியுங்களா, என்னோட அண்ணன் எப்பவுமே சந்தோஷமா தான் இருக்கும், அதே மாதிரி ஒரு வார்த்தை கூட அதட்டி பேசுற மாதிரி எப்பவுமே இருந்ததே கிடையாது. ஆனா இப்போ எப்படி கத்தி பேசுது, எவ்வளவு கஷ்டப்படுது, அழுகுது, இந்த மாதிரி எப்பயுமே பார்த்ததில்ல அண்ணி, உங்களை அண்ணின்னு கூப்பிடுறது கூட எனக்கு கூச்சமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ அரசி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்னை கூப்பிடவே கூப்பிடாதீங்க, எனக்கே உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை, என் அண்ணனுக்கு எப்படி இருந்திருக்கும், ஆள் ஆளுக்கு வேற எங்க அண்ணனை உங்ககிட்ட பேசு சந்தோஷமா இருன்னு ஆள் ஆளுக்கு வேற சொல்லிட்டு இருக்கும் போது என்னோட அண்ணன் எப்படி கஷ்டப்படுச்சு, என்னமோ ஏதோ என் அண்ணனை எப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அது கோமதி இருந்துட்டு, அரசி கொஞ்ச நேரம் அமைதியாயிரு அரசி, இங்க பாருடி உங்க அப்பா அம்மாக்கு ஃபோன் பண்ணி இப்பவே வர சொல்லுடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது யாரு மயில இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே நம்ம அதாவது யாரு பாக்கியத்துக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி உடனே நம்ம பாக்கியம் வந்து ஃபோனை எடுத்துட்டு என்ன மயிலு எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த உடனே பேசுறாங்க. அதுக்கப்புறம் மயில் அழுதுகிட்டே இருக்காங்க. அழுதுகிட்டே இருக்கிறத கேட்ட நம்ம பாக்கியா வந்துட்டு, ஏன் மயில என்னடி ஆச்சு, எதுக்காகடி அழுதுகிட்டு இருக்க, ஏன் ஏதாச்சும் பிரச்சனையாடி, மாப்பிள்ளை எதுவும் உன்னை ஏதாச்சும் கேட்டுட்டாரா, இங்க பாருடி என்னடி பிரச்சனை சொல்லுடி, எதுக்காகடி அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் மா வீட்டுல பிரச்சனைமா, இப்பவே நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்றாங்க. என்னடி பிரச்சனை, என்ன பிரச்சனை சொன்னாதானே தெரியும் அப்படின்னாங்க. இல்லம்மா நீ வீட்டுக்கு வாமா, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம் வாமா, சீக்கிரமா வாமா அப்படின்றாங்க. மா அப்பாவையும் கூட்டிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மா அவகிட்ட எப்படி பேசுறான்னு மட்டும் பாருமா, எப்படி வலிஞ்சு எனக்கு கோபமா வருதுமா, அவளை அப்படியே அடிச்சிடலாம் போல கோபம் வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்துட்டு பயங்கர கோபத்தோட சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா, நாங்க பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னாலாம் சொல்லலை, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டோம் மாமா, ப்ளீஸ் மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட அதாவது கையை தட்டி விட்டுட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. ஐயோ என்னோட அப்பா அம்மா கிட்ட எப்போ அதாவது படிச்சு படிச்சு சொன்னனே, இந்த வாழ்க்கை எனக்கு நிலைக்கணும்னா நீங்க பொய் சொல்லாம என்னோட கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னு எத்தனையோ முறை சொன்னனே அப்படின்னு சொல்லிட்டு தலையை அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜ் இருந்துட்டு, அத்தை மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மாமா அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு, என்னடி நீ ஏதாச்சும் மறைச்சு வச்சிருக்கியா, உன் பங்குக்கு ஏதாச்சும் சொல்லு வா, என்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கேட்கவும், இல்ல அத்தை மயிலக்காவை பத்தி தான் நான் ஒரு உண்மையை சொல்லணும் உங்ககிட்ட அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயிலுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு, என்ன ராஜி, ராஜி ப்ளீஸ் ராஜி எதுவும் சொல்லாத ராஜி அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, நீங்க இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே இப்போ வரைக்கும் பொய்யும் மேல பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலேயும் அவங்க உண்மை, அதாவது இந்த உண்மையை எப்பயாச்சும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கஷ்டப்படுறதை விட இன்னைக்கே எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும்ல, அதனாலதான் நான் இந்த விஷயத்த சொல்ல போறேன் அப்படின்றாங்க. ஏய் என்னடி பேசிட்டு இருக்க நீ, என்ன பேசிக்கிட்டு இருக்க, என்ன விஷயத்த பேசிக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு ராஜு கிட்ட சொல்லவும், ராஜு வந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, இவங்க வீட்டுல 80 பவுன் நகை வந்து போறேன்னு சொன்னாங்க இல்லையா, அதுல 8 பவுன் நகை மட்டும்தான் அதாவது தங்கம், மீதி எல்லாமே கவரிங் அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்ட பாண்டியன், சரவணன், கோமதி அப்படின்னு எல்லாருமே நெஞ்சு வடிச்ச மாதிரி அப்படியே ஷாக் ஆகி கேக்குறாங்க. ஏ என்னடி சொல்ற நீ? ஆமாங்க அத்தை, ஒரு நாள் கல்யாணம் ஆன புதுசுல ஒரு நாள் மாடியில நின்று நானும் அதாவது மீனாக்காவும் பேசிக்கிட்டு இருந்தோம். இவங்களும் இவங்க அம்மாவும் மாடியில நின்று பேசிக்கிட்டு இருந்த கேட்டமா, கேட்டுங்க அத்தை, இவங்க ரெண்டு பேருமே 80 பவுன் நகை வந்து 80 போட்டிருக்கிறது 80 பவுன் நகையிலையும் 8 பவுன் நகை தான் தங்கம், மீதி எல்லாம் கவரிங்கன்னு தெரிஞ்சா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க கிட்ட போய் ஏன் இதுக்கா இப்படி பொய் சொன்னீங்கன்னு கேட்டபோது இவங்க எதை எதையோ சொல்லி எங்களை அப்போ சொல்ல விடாம பண்ணிட்டாங்க. இவங்க இவ்வளோ அதாவது இந்த வீட்டுக்கு வர்றதுல இருந்து இப்போ வரைக்கும் பொய் தான் சொல்லியிருக்காங்கன்னா இந்த விஷயத்த நான் சொல்றதுல தப்பே இல்லைன்னு தோணுச்சு, அதனால தான் அத்தை இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இன்னும் எத்தனை பொய்யெல்லாம் மறைச்சு வச்சிருக்கானே தெரியலம்மா, இப்படி ஒரு பொய்க்காரி கூட என்னால் எப்படி வாழ முடியும் சொல்லுங்க, என்னால் இனிமே இவ கூட வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்க பாருடி, இன்னும் என்னென்னலாம் பொய் சொல்லியிருக்க சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கம்மா, அவகிட்ட நீங்க என்னதான் பேசினாலும் அவகிட்ட இருந்து ஒரு பதிலை கூட நம்ம வாங்கவே முடியாதுமா அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பாக்கியமோ மாணிக்கமோ வராங்க. வந்த உடனேயே நம்ம கோமதி இருந்துட்டு, வாங்கம்மா வாங்க, உங்களை தான் இவ்வளோ நேரமா எதிர்பார்த்துட்டு இருந்தேன், என்னம்மா உங்களோட பொண்ணை பார்க்க வந்தீங்களோ, உங்க பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு மாதிரி கோவத்தோட கேட்குறாங்க. என்னங்க சம்மந்தியாச்சு, எதுக்காக என்னோட பொண்ணு அழுதுகிட்டு இருக்கா, ஏதாச்சும் வீட்டுல சண்டையா, என்னாச்சு, மாப்பிள்ளை ஏதாச்சும் திட்டிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்கம்மா, என்னோட பையன் உன்னோட பொண்ணை எதுவும் பண்ணிடல, ஆனா உன்னோட பொண்ணு தான் என்னோட பையனை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நிமிஷமும் என்னோட பையன் அணுவணுவா சித்திரவதையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி ஒரு பொண்ணை என்னோட பையன் தலையில நம்ப வச்சு கழுத்து அறுத்து இப்படி மாட்டி விட்டுட்டீங்களே அப்படின்றாங்க. என்ன சம்மந்தி சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது சம்மந்தி, உங்களுக்கு எதுவுமே புரியாது, எல்லாத்தையுமே பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி இப்படி நடிக்கிறீங்களே, உங்களால எப்படி முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல, ஏன் சம்மந்தி, என்ன சம்மந்தி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் வந்துட்டு பயங்கர கோவத்தோட, நீங்க எல்லாம் மனுஷங்க தானா, மனுஷன் ஜென்மங்க தானா, உங்களை நாங்க நகை கேட்டோமா, இல்ல இல்ல, நீங்க 80 பவுன் நகை நீங்களே தானே போடுறேன்னு சொன்னீங்க, இப்படி நீங்களே போடுறேன்னு சொல்லிட்டு அதுல 8 பவுன் நகை மட்டும்தான் தங்கம், மீதி எல்லாம் கவரிங்கன்னு சொல்லிட்டு உன்னோட பொண்ணு சொல்றாளே, இது எப்படி எந்த விதத்துல நியாயம், எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு முட்டாள் மாதிரி தெரியுதா, அவ்வளவு இளிச்சவாயா உங்களுக்கு தெரியுறோமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியமும் சரி மாணிக்கமும் சரி பயங்கர ஷாக்ல ஒரு மாதிரி திருட்டு முழியோட பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கப்பா, அந்த ஆளை பாருங்க, திருட்டு முழிக்கிறத பாருங்க, நம்ம கடையில இன்னும் எவ்வளவு திருடிட்டு போனாருன்னே தெரியல, நம்ம கடையில இருந்து எவ்வளவு திருடிட்டு போனாரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க மாப்பிள்ள, என்னோட வீட்டுக்காரர் திருடுனாலாம் சொல்லாதீங்க, இங்க பாருங்க, உங்க வீட்டுக்காரர் திருடுனா திருடன்னு மட்டும்தான் சொல்ல முடியும், வேற எப்படி சொல்ல முடியும், திருடர் புத்தி மட்டும்தான் இருக்கா, இல்ல வேற ஏதாவது கெட்ட பழக்கம் வேற இருக்கான்னு தெரியல, இப்படி ஒரு கேவலமான குடும்பத்துல பொண்ணு எடுத்துட்டோம், தெரியாம போயிட்டு மாட்டிக்கணும்னு தெரிஞ்சாவே எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்றாங்க. இங்க பாருங்க தம்பி, ஏதோ எங்க போதாத காலம் பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ண வேண்டியதா ஆயிடுச்சு, அதுக்கு இப்ப என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, எங்களோட கஷ்டம் அந்த மாதிரி, அதுக்கு உங்களோட கஷ்டத்தை சொல்லியிருந்தாவே நாங்க பொண்ணு எடுத்திருப்போமே, இப்படி ஒரு கேவலமான ஒரு பொய்யை சொல்லி உங்களால எப்படி இதெல்லாம் பண்ண முடிஞ்சிச்சு, இங்க பாருங்க சம்மந்தி, நடந்தது நடந்து போச்சு, இதுக்கு மேல நடக்க போற விஷயத்த மட்டும் தானே பார்க்கணும், அதை மட்டும் சொல்லுங்க சம்மந்தி அப்படின்றாங்க. இனிமே எதுவுமே சொல்றதுக்கு இல்லை, உங்களோட பொண்ணை கூட்டிட்டு நீங்க கிளம்புங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியமும் சரி மாணிக்கமும் சரி, இங்க பாருங்க சம்மந்தி, என்னோட பொண்ணோட வாழ்க்கையை இப்படி அசால்ட்டா முடிவு எடுக்கிறீங்களே, இங்க பாருங்க கொஞ்ச நாள் பேசி தீர்த்துக்கலாம், நீங்க பொறுமையா இருங்க சம்மந்தி, இந்த விஷயத்துல நாங்க பொறுமையா இருக்கிறதாவே இல்லை, என்னோட பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு இப்ப நேர்ல பாத்துட்டோம் நாங்க, இனிமே அவனுக்கு இவ கூட வாழ்றதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டான், இனிமே அவ இங்க இருக்க தேவையில்ல, நீங்க கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாக்கியம் இருந்துட்டு அதாவது யாரு நம்ம பாண்டியன் கிட்டயும் கோமதி கிட்டயும் மன்னிப்பு கேட்கறாங்க. நம்ம பாண்டியனும் கோமதி சரவணன் இவங்க 3 பேருமே மயில் வாழ்க்கையில என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம.